திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதிக்கு மட்டும்தாங்க தனி சிறப்பு இருக்குது. என்னென்னா, மற்ற கோவில்களுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், நேராக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்த வழியே திரும்பி வந்துடுறோம். ஆனால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதிக்கு மட்டும்தான் நம்ம வலப்பக்கம் போனாலும் சரி, இடப்பக்கம் போனாலும் சரி, சன்னிதானத்துக்குள்ளே எந்த முறையில் போனாலுமே நம்ம வந்து இறங்கி தான் போகணும். அப்படி இறக்கமாக போகிற மாதிரி அமைப்பு வச்சுருப்பாங்க. சாமி கும்பிட்டு வெளியில் வரும்பொழுது ஒரு ஏற்றமான அமைப்பில் ஏறி வந்து வெளியில் வர்ற மாதிரி இந்த கோயிலோட அமைப்பு, அந்த கட்டடத்தோட அமைப்பு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் சன்னதியோட அமைப்பு அப்படி தான் இருக்குது. இதை முருகன் எப்படி நமக்கு உணர்த்துறாருன்னா, நீ எவ்வளவு அடிமட்ட சூழ்நிலையில் இருந்தாலுமே என் சன்னதிக்கு வந்து என்னை தரிசனம் பண்ண பிறகு உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு ஏற்றமான வாழ்க்கையை, உயரமான ஒரு வளர்ச்சியான வாழ்க்கையை நான் உருவாக்குவேங்கிறத அந்த முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துறாரு. யார் ஒருவர் திருச்செந்தூர் சன்னதிக்கு எந்த குறையாக இருக்கட்டும் நீங்கள் போங்கங்க, என்ன வேணாலும் குறை இருக்கட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில். திருமண பேர் தள்ளி போகலாம், குழந்தை பேர் தள்ளி போகலாம், வீடு வசதி இல்லாமல் இருக்கலாம், வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், வசதி குறைவான வாழ்க்கை இருக்கலாம், என்னவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தாங்க. இது சத்தியமான உண்மை, சத்தியபூர்வமான உண்மை, அனுபவபூர்வமான உண்மையும் கூட இதுதான். அதனால் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு எவர் ஒருவர் எந்த குறையோடு போனாலுமே அடுத்த வருடம் போகும்பொழுது அந்த குறையே இல்லாமல் மன மகிழ்வோடு போகக்கூடிய ஒரே தலம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வளர்ச்சிகளும் வாழ்க்கையில வெற்றியும் கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான். அதனால் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் நினச்சாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் அவன் நினைக்கணும் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முருகப்பெருமான் டெய்லி வேண்டிகிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவார் திருச்செந்தூருக்கு. உங்கள் வாழ்க்கை அடுத்து முன்னேற்றம் தான். Thank you.